கார்னிவல் எனப்படும் களியாட்ட விழாக்கள் ஐரோப்பாவின் குளிர்கால நிறைவு, வசந்தகால வருகை என்பவற்றை உள்ளடக்கியும் கத்தோலிக்கர்களின் தவக்காலத்திற்கு முன்னதான கொண்டாட்டமாகவும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த விழாக்களின் அலங்காரங்களில் முக்கியமானவை அலங்கார முகமூடிகள். கால ஓட்டத்தில் இவ்வாறான அலங்கார முகமூடிகளில் பல்வேறு மாற்றங்கள் காணப்பட்டு வருகின்ற போதும் மிதக்கும் நகரமென சிறப்பு பெற்ற இத்தாலியின் Venice நகரத்தில் பாரம்பரிய அலங்கார முகமூடிகளை தயாரிக்கும் சில குடும்பங்கள் சிறந்த கைவினைப் பொருட்களாக அவற்றை இன்னமும் தயாரித்து வருகின்றன. கருமயிலாட குயிலினம் பாட கவியினம் ஓட சடசடவென மழை பொழிந்த காட்சியை வர்ணிக்கும் தமிழ் பாடலை நினைவுறுத்தும் வண்ணம் மழை பொழிந்த ஒரு தருணத்தில் Venice என்னும் கலைத்துவ நகரத்தில் அத்தகைய ஒரு கைவினைக் கலைஞனை சந்தித்த போது.
Sì, io sono Massimo, Massimo Boldrini, Lavorotti con mio fratello da ventisei anni abbiamo iniziato la produzione della maschera grazie alla ripresa del carnevale che c'è stata negli ottanta, millenovecentottanta,
எனது பெயர் மேசிமோ வோல்த்ரீனி. நானும் எனது சகோதரனும் சேர்ந்து இருபது வருடங்களாக முகமூடி தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டளவில் Venice கார்னிவேல் களியாட்டம் புதிய பரிமாணத்தில் தொடங்கியது. அன்றிலிருந்து அந்த களியாட்ட விழாக்களுக்காக இந்த பாரம்பரிய முகமூடிகளை நாம் தயாரித்து வருகின்றோம்.
e e appunto studiando un po' sui libri, guardando un po' la tradizione storica, abbiamo mestiere.
புத்தகங்களிலும் வரைபடங்களிலும் இந்த கலை பற்றி தெரிவிக்கப்பட்ட குறிப்புகளின் அடிப்படையில் எமது மூதாதையர்கள் எமக்கு கற்றுக் கொடுத்த தகவல்களின் வழியிலான நுட்பங்களுடன் இந்த முகமூடிகளை நாம் தயார் செய்து வருகின்றோம்.
All'epoca era quasi settemila come tradizione. Per quanto riguarda la maschera e il carnevale di Venezia è un po' difficile da
ஆயிரம் வருடங்களுக்கு மேலான இந்த அழகிய முகமூடிகளின் கலை வடிவத்தை நாம் அழிந்துவிடாது தொடர்வதற்கு மிகுந்த வரவேற்பு கிடைத்துள்ளது.
capire com'è nata, perché è un mix tra il pagano e tra il pagano e il religioso, sicuramente nasce un po' dalle tradizioni dionisiache, commedia tragicomica romana.
Venice நகரத்தின் களியாட்ட விழாவின் அலங்கார முகமூடிகளுக்கு சில தனித்துவங்கள் உண்டு. அது கத்தோலிக்க பாரம்பரியத்திற்கும் அப்பால் கிரேக்க ரோம கலைத்துவங்களையும் உள்ளடக்கியிருக்கிறது.
Si hanno dei disegni di rappresentazioni del carnevale risalenti nel,
மேலும் நாங்கள் வடிவமைப்பவற்றில் இத்தாலியின் நகைச்சுவை நாடக கதாபாத்திரங்களின் வடிவங்கள் மற்றும் இத்தாலியின் பிளேக் நோய் பரவிய காலத்தில் வைத்தியர்கள் மருத்துவ பாதுகாப்புக்காக அணிந்த நீள மூக்கு கொண்ட முகமூடி வடிவங்கள் என்பனவும் இடம்பெறுகின்றன.
nel milleduecento, quando appunto c'erano questi carnevali in giro per l'Italia, o nel millecinquecento quando è nata la commedia dell'arte. Venezia eh, era piuttosto libera rispetto al resto dell'Italia per, fatto.
Italy முழுவதிலும் இத்தகைய களியாட்ட விழாக்கள் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னரே பரவியிருந்த போதும் ஏனைய இடங்களில் நடைபெறும் களியாட்ட விழாக்களிலிருந்து Venice களியாட்ட விழாக்கள் வேறுபட்டிருந்தன.
Venezia è sempre stata sempre antagonista della Chiesa, aveva una certa libertà di costumi che, che appunto conseguenza il carnevale, che all'epoca durava anche sei mesi a Venezia,
அவை சுமார் ஆறு மாதங்கள் வரை தொடர்ந்து நடைபெறும் கொண்டாட்டங்களாகவும் இருந்து வந்தன.
Richiamava qui tantissima gente quando c'era l'Unione eccetera, e soprattutto le, co- le compagnie della commedia dell'arte, che qui potevano esibirsi tranquillamente senza grossi problemi, a rispetto del resto dell'Italia e dell'Europa stessa.
மேலும் அக்கால பகுதியில் இத்தாலியில் தோற்றம் பெற்ற நகைச்சுவை நடிப்பினை ஊக்குவிக்கும் களமாகவும் வெனிஸின் களியாட்ட விழாக்கள் அமைந்திருந்தன.
La maschera nell'antichità era considerata, veniva usata sia dal, dal popolo che dalla, dalla borghesia, soprattutto perché poteva ed era importante cambiarsi, scambiarsi un ruolo.
அத்துடன் எனது தமையனாரின் வரைகலை பணியையும் இணைத்து பிரபலங்களின் முக வடிவமைப்பிலும் புதிதாக முகமூடிகளை தயாரித்து வருகின்றோம். களியாட்ட விழாக்களில் இந்த அலங்கார முகமூடிகளை அணிவது மக்களின் தனிப்பட்ட பொருளாதார பால் நிலைகளை மறைப்பதற்கு ஏதுவாக இருந்தது.
Cioè, mentre il povero poteva venire per questi giorni di carnevale in qualche maniera poter sembrare anche un po' più ricco, i nobili si divertivano invece a vestirsi con costumi da, da vecchi.
இதனால் பொருளாதார நிலை குறைவாக இருந்தவர்களும் வசதியானவர்கள் போல் வேடமணிந்து விழாக்களில் கலந்து கொண்டார்கள்.
Poi c'era anche l'usanza di vestirsi da donna per gli uomini e viceversa. In più la maschera permetteva un certo libertinaggio senza sapere chi, chi eri, c'era una, c'era una certa libertà.
ஆண்கள் பெண்களாகவும் பெண்கள் ஆண்களாகவும் தோன்றியும் மகிழ்ந்திருந்தனர்.
La maschera adesso comunque come tipo di lavorazione rimane ancora un po' una nicchia, perché non siamo rimasti tantissimi qui a Venezia a lavorarci e purtroppo abbiamo avuto anche un'invasione di maschere provenienti da, dall'est, dalla, dall'Asia, che dei prezzi molto competitivi, assolutamente competitivi, non siamo in grado di, di competere chiaramente, e, e purtroppo, essendo il carnevale ormai una festa molto di massa, arriva la gente per poche ore, pochi tempo, e non riesce a capire la differenza tra una, una cosa a mano e una cosa
சூதாட்டங்களில் தம்மை உருமறைத்து கலந்து கொள்ளவும் இந்த முகமூடிகள் உதவின. மாறிவரும் இன்றைய சூழலில் வெனிஸ் களியாட்ட விழாக்களின் கால அளவு ஓரிரு தினங்களாக குறைந்து நேர அளவும் வெகுவாக சுருங்கிவிட்ட நிலையில் பாரம்பரிய கைவினை முறையில் தயாரிக்கப்படும் இந்த முகமூடிகளை கூடிய விலை கொடுத்து வாங்குவதற்கு மக்கள் தயாராக இல்லை. குறைந்த விலையிலான போலியான முகமூடிகளுடன் களியாட்டங்களில் மக்கள் பங்கு பெற்ற தொடங்கியிருப்பது பாரம்பரியமான இந்த கலையினை மேற்கொண்டு வரும் எம் போன்றவர்களை கவலைக்குள்ளாக்கியுள்ளது.
e lì purtroppo la gente memorizza solo i prezzi e siamo coscienti chiaramente che non, non c'è, non c'è, non c'è niente da fare.
இந்த கலைஞனின் கவலை நியாயமானது. ஒரு வகையில் உலக பாரம்பரிய கலைஞர்கள் எல்லோருக்கும் இந்த கவலை பொதுவானதோ?